பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வில் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பாஸ் வழங்கும் பணி தொடங்கியிருக்கின்றது. தமிழக வெற்றிக் கழகம் இதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் லட்சுமணன் இணைந்திருக்கிறார். லட்சுமணன், எதற்கான பாஸ் வழங்கும் பணி தொடங்கியிருக்கின்றது சொல்லுங்க.
வணக்கம் மோகன்ராஜ். தொகுதி வாரியாக பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பாஸ் வழங்கும் பணியானது தற்போது தொடங்கியுள்ளதாக தமிழக வெற்றி கழகம் சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள இருநூற்றி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளை தவெக தலைவர் விஜய் நேரில் சந்தித்து கௌரவிக்கும் விழாவானது ஜூன் பதினேழிலிருந்து இருபதாம் தேதிக்குள் நடக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த ஆண்டு தொகுதி வாரியாக முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. அதே போல இந்த ஆண்டும் தொகுதி வாரியாக முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு தேர்வு செய்யும் பணியானது கடந்த ஒரு வாரங்கள் முன்பாக நடைபெற்று வந்த நிலையில் இந்த பணியானது நேற்று நிறைவு பெற்ற நிலையில் தற்பொழுது அவர்களுக்கு பாஸ் வழங்கக்கூடிய பணியானது தற்போது தொடங்கி உள்ளதாக தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் மற்றும் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களின் விவரங்கள் நேற்றோடு சமர்ப்பிக்க வேண்டும் என தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் கட்சி நிர்வாகிகளுக்கு தொடர்ந்து அறிவுறுத்தியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் மாணவர்கள் தேர்வு செய்யும் பணியானது நிறைவு பெற்ற நிலையில் தேர்வு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு விழாவில் பங்கேற்பதற்கான பாஸ் வழங்கும் பணியானது தற்போது நடைபெற்று வருவதாகவும் இந்த பாஸ் காண்பித்தால் மட்டும் விழாவில் பங்கேற்க முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த பாஸ் என்பதால் இந்த ஆதார் அட்டை போன்ற பல்வேறு நகல்களை முன்னுதாரணமாக கொண்டுதான் இந்த பாசும் தொடர்ந்து அவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த பாஸின் மூலம் பெற்றோர், அதாவது மாணவி மாணவர்களின் ஒரு ஆள் பெற்றோர் மட்டும் அனுமதிக்கப்படுவார்கள் எனவும் ஒரு பாசுக்கு இரண்டு நபர்கள் உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள் எனவும் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி தொடங்கப்பட்டு கட்சியின் தலைவர் முதலில் விஜய் முதல் முதலில் பங்கேற்கும் விழாவாக இது கருதப்படுகிறது. இதற்கு அடுத்ததாக கொடி அறிமுகம் விழா, அது மாநாடு விழா என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட உள்ளதாகவும் இந்த விழா, அதாவது இந்த மாணவர்களை கௌரவிக்கும் விழாவானது சென்னையில் நடைபெற உள்ளதாக தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மோகன்ராஜ்.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி லட்சுமணன்.